ஒருவருக்கு ஒரு தேதி குறித்துவிட்டால் அந்த தேதியில் யமன் உயிரை பறித்து விடுவார்கள் என்று சொல்வார்கள், எல்லாருக்குமே தெரியும். அந்த தேதிக்கு ஒரு சிற்பி உயிரை பறிக்கப் போகிறார் யமன். அந்த தேதியும் சிற்பிக்கும் தெரிந்து விட்டது. அதிலிருந்து எப்படியாவது நம்ம மீளணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறாரு அந்த சிற்பி. ஒரு முறை தான் யமன் பாசக்கயிற்றை வீசுவார். அடுத்த முறை அது தவறிவிட்டால் அடுத்த முறை வீசுவதற்கு அதிகாரம் யமனுக்கு இல்லை என்பதும் தெரிந்துவிட்டார் சிற்பி. அப்போ நம்ம அந்த உயிர் இறக்குவதற்கும் சிற்பிக்கு விருப்பம் இல்லை. அப்போ எப்படியாவது நம்ம உயிரை காப்பாற்றி கொள்ளணும் அப்படின்னு முடிவு பண்றாரு சிற்பி. தன்னை போலவே தத்ரூபமாக இரண்டு சிலைகளை வடிவமைக்கிறார். அந்த இரண்டு சிலைகளும் பார்த்தா அந்த சிற்பியை அப்படியே வடிவமைத்தது போல அப்படியே தத்ரூபமாக மனித உருவமாக இருக்குது அந்த அந்த சிற்பியின் வடிவமைத்த சிலை. அந்த சிலையை தரையில் படுக்க வைத்து தானும் நடுவில் படுத்து கொண்டார். போர்வையை எடுத்து மூடிக்கொள்கிறார். யமன் பாசக்கயிற்றை வீசுவதற்கு வருகிறார். அந்த மூன்று மூன்று பேரும் படுத்திருப்பதை கண்டால் எது சிலை எது சிற்பி என்பதை தெரியவில்லை யமனுக்கு. ஆனால் ஒரு முறைதான் வீச முடியும், எப்படி இதை நாம பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ திடீர்னு ஒரு யோசனை வந்தது யமனுக்கு. அப்போ வாய் விட்டு சொல்கிறார் யமன், அடடா, இந்த மூன்று சிலைகளும் யார் வடிவமைத்தார்? அவ்வளோ தத்ரூபமாக இருக்கிறதே, சிற்பியை போலவே தத்ரூபமாக மனித உருவமாக அழகாக இருக்கிறதே அப்படின்னு யமன் சொன்னோட நடுவில் மனிதன் படுத்து கொண்டிருப்பது லேசாக புன்முறுவல் செய்கிறார். அதிலிருந்து தெரிந்து கொண்டார் யமன். உடனே பாசக்கயிற்றை வீசுகிறார். இதுதான் கெடுத்தது எது? தற்பெருமை, தான் என்ற ஈகோ. அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட்டால் வெற்றியாளர்களாக நம்ம திகழ முடியும். எப்பொழுதுமே தீப்பெட்டி டப்பா எப்படி சமநிலையாக இருக்க வேண்டும். ஆனால் அதில் உள்ள குச்சியின் தலை எப்படி இருக்கிறது? பெரிதாக இருக்கிறதா? குச்சியை போல் இருக்கக்கூடாது. தீப்பெட்டியின் அந்த டப்பாவை போல் இருக்க வேண்டும், சமநிலையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் அந்த சிற்பி அன்று பிழைத்திருப்பார். நம்மளும் அது போலதான் எந்த பிரச்சனைகளுக்கும் ஈகோ என்பது இருந்தால் அழிவுதான். நாம் வெற்றியாளர்களாக திகழ வேண்டும் என்றால் ஈகோவை ஒழித்து கொள்ள வேண்டும், தற்பெருமையை ஒழித்து கொள்ள வேண்டும். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.